Hello friends, Bigg Boss season செவனோட winner மாயாதான்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிக் பாஸில் டே ஒன்லேருந்து மாயா வந்து இருக்கிறதுனால மாயாவுக்கு தான் டைட்டில் கொடுப்பாங்க. சேனல் தரப்புலேருந்து ஒரு சில விஷயங்கள் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. archana அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியாக தான் உள்ளே போயிருக்காங்க. அதாவது பாதி விளையாட்டை பார்த்துட்டு தான் உள்ளே போயிருக்காங்க. அதனால் அர்ச்சனாவுக்கு இந்த டைட்டிலை கொடுக்கக்கூடாதுன்னு விஜய் டிவி பிளான் பண்ணியிருக்காங்களாம். விஜய் டிவி மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. மாயா அவங்களுக்கு தான் டைட்டில்னு முடிவாகி இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸாக மாயாவோட வீடியோஸ் அதிகமாக சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. பிக் பாஸ் வீட்டில் இருந்து எவிட் ஆகி போன எல்லாருமே இப்போ மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த எல்லாருமே அர்ச்சனாவை டார்கெட் பண்ற மாதிரி தான் இருக்கு. வந்த எல்லாருமே மாயாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சேனலே மாயா கிட்ட பேச சொன்னாங்களா, உள்ள வந்த எல்லாருமே மாயா கிட்ட தான் அதிக நேரம் பேசுறாங்க. மாயாவுக்கு தான் சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது. நேத்து கூட ஏவியில ஆக்ஷன் வீடியோ போட்டப்ப அர்ச்சனாவை கிட்டத்தட்ட நெகட்டிவாவே காமிச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது விஜய் டிவி கன்ஃபார்மா மாயாவை தான் டைட்டில் வினர் ஆக்க போறாங்கன்ற மாதிரி தெரியுது. இப்போ இந்த விஷயம் தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையில என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு பக்கம் archana தான் வின் பண்ண போறாங்கன்னு பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் சீசன் சிக்ஸ்லயே விக்ரமன் தான் வின் பண்ணுவாருன்னு எல்லாருமே விக்ரமனை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தோம். ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா அசீம் தான் வின் பண்ணாரு. அதே மாதிரி தான் இந்த சீசன்ல அர்ச்சனாவுக்கு பதிலாக மாயாவுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசப்பட்டுட்டு இருக்காங்க. என்னதான் ஓட்டிங்ல archana லீடிங்ல இருந்தாலும் பிக் பாஸ் டீம் முடிவு பண்றது தான் ஃபைனல். இன்னும் ஒரு சிலர் மாயாலாம் வின் பண்ணவே கூடாது, மாயாலாம் டாப் த்ரீக்கு கூட தகுதி கிடையாது, கண்டிப்பா வின்னர் archana தான், ரன்னர் அப் மணி தான், அப்படி மாயாவுக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா இதுக்கப்புறம் நான் பிக் பாஸே பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ்ல மாயா வின் பண்ணுவாங்களா archana வின் பண்ணுவாங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மாயா வின் பண்ணா உங்களுடைய பதில் என்னவா இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.